ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில் தான் வந்திருக்கேன். பார்த்துருங்க, திருச்செந்தூர் முருகன் கோயில். என் மைண்டுக்கு டென்ஷன் ஆகும். நேற்றே கிளம்பி வந்துட்டேன். நேற்றுலேருந்து இங்கே தான் இருக்கேன். மணி இப்போ வந்து 2:30 மணி தான் ஆகுது. சரி, அப்படியே ஐயா கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பீச் ஓரம், நான் பேசுறது கூட உங்களுக்கு கேட்காது, பீச் ஓரம் காற்று தீர்த்தம் எடுத்துட்டேன். பாருங்க, இது கடல் தண்ணி. அடுத்து வந்து தீர்த்தம் அங்கே இருக்குது உள்ள, அதையும் போய் வாங்கணும். வாங்கிட்டு மண் கொஞ்சம் எடுத்துட்டேன். பீச் கடலோட மண் எடுத்து கொண்டு போய் நம்ம வாசல்ல வந்து கட்டி வச்சுக்கணும். எந்த கஷ்டம் கவலை எது இருந்தாலும் சரி, நமக்கு எல்லாத்தையும் குழப்பத்தையும் நீக்கி அவர் நல்ல ஒரு தெளிவான ஒரு இதாக தரணும்னு வச்சுக்கோங்க. இப்போ நாழிக்கிணறு போறேன். நாழிக்கிணறு எங்க அந்த தெரியுது பார்த்தீங்களா, மண்டபம் மாதிரி, அதுதான் நாழிக்கிணறு. இல்லை, நான் வந்து இப்போ பீச்சோரமா அப்படியே அழகான ஒரு மழையும் இல்லை, காற்றும் இல்லை, காற்று இருக்கு, மழை வந்து இல்லை, ஒரு மாதிரி கோணமாக தான் இருக்குது. அதனால அப்படியே வந்தேன். சரியா, மனுஷனை நம்பி நம்ம குறையெல்லாம் சொல்றதை விட அவர்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிடலாமே. ஏன்னா எனக்கு எல்லாமே அவருக்கு எது நல்லது எது கெட்டது என்ன ஏதுன்னு வரணும் வரணும்னு எவ்வளவோ பிளான் பண்ணேன், நான் வர முடியல. அது திடீர்னு கிளம்பி வந்து காணிக்கையெல்லாம் போட்டுட்டு அப்புறம் உண்டியல் காசு வச்சிருந்தேன், அது வேலு எல்லாத்தையும் போட்டுட்டு கூட தான் இருந்தேன். சரி, அப்படியே எந்திரிச்சிட்டு கிளம்பிட்டேன். போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சாயங்காலம் கிளம்புவோமா என்னன்னு கண்டிப்பா கிளம்புற மாதிரி இருந்தா உங்கள்கிட்ட சொல்றேன். இல்லைன்னா இது வந்து நாளைக்கு சாயங்காலம் தான் போவேன். என் மைண்ட் வந்து ஃப்ரீயாகும், அந்த அளவுக்கு ஃப்ரீயானாதான் நான் போவேன். டைம் ஆயிடுச்சு, காலாஸ்திரி எந்த பிளானுமே பண்ணலை. திடீர்னு காலைல 6 மணிக்கு எந்திரிச்சேன். இந்த மாதிரி இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கோயில். இப்போ இதுதான் நாழிக்கிணறு. அங்கதான் வந்து நான் போய்கிட்டு இருக்கேன். கடல்ல வந்து தீர்த்தம் எடுத்துட்டேன், தெரியுதா? கடல்ல ஃபுல்லா எனக்கு, என் தங்கச்சிக்கு, எல்லா தங்கச்சிகளுக்காகவும் நேற்று சாமி கும்பிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு வந்து திருப்பி சாமி கும்பிட போறேன். என் மனசுல இருக்க அந்த இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லணும். மனுஷல்ல தேடி போறதை விட கடவுளை தேடி வந்து நம்ம குறை பூரா சொல்லி அவர் எல்லையில வந்து அழுதுட்டு போனா கண்டிப்பா நம்ம கண்ணீரை துடைக்க நம்ம அப்பா முருகனால மட்டும்தான் முடியும். அதனால இப்ப வந்து போயிட்டு தீர்த்தம் எடுத்தாச்சு, மண் எடுத்தாச்சு, இது சாரி கடல் நீர் எடுத்தாச்சு. இப்போ தீர்த்தம் எடுக்க போறேன். இங்க இருக்க நாழிக்கிணறு போயிட்டு அங்க வாங்கிட்டு வரேன். ஓகேவா? எனக்கு முருகன் தான் எல்லாமே. நான் இப்போ குழப்பத்துல வந்திருக்கேன். போகணும்னா கண்டிப்பா தெரிஞ்சு ஒரு முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். எப்போ கிளம்புறேன் என்னெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வீட்டுக்கு கிளம்புறப்ப கண்டிப்பா உங்களுக்கு சொல்லிட்டு கிளம்புவேன். சரியா? ஏதாவது இருக்கேன் உங்களுக்கு இப்படி போட்டு காமி தெரியுதா? நாழிக்கிணறு போறாங்களா?
அப்படியே போயிட்டு கோயிலுக்கு போயிட்டா டவர் கிடைக்காது, நெட்டெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. அதனால அப்படியே எடுத்து சரியா போறப்ப சொல்றேன். ஓகே.